தமிழ் திரையுலகில் முன்னணி கதாநாயகியாக கொடிகட்டி பறக்கும் த்ரிஷாவிற்கு நாற்பத்தி ஓர் வயதான நிலையிலும் இன்னும் திருமணம் செய்து கொள்ளாமல் சிங்கிளாகவே இருக்கிறார். ஏற்கனவே த்ரிஷாவிற்கு திருமணம் நிச்சயமாகி நின்றுவிட்டது. தெலுங்கு நடிகர் ராணாவுடனும் இணைத்து பேசப்பட்டார். வயதான நிலையிலும் த்ரிஷா திருமணத்திற்கு தயாராகாமல் இருப்பது அவரது ரசிகர்களுக்கு கவலையை ஏற்படுத்தியுள்ளது. திருமணம் எப்போது என்று தொடர்ந்து கேள்விகள் எழுப்பி வருகிறார்கள். இந்நிலையில் த்ரிஷா தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் காதல் குறித்து வெளியிட்டுள்ள பதிவு பரபரப்பாகி உள்ளது. அதில் ஒருவருக்கு வாழ்க்கையில் ஒருமுறை மட்டுமே வரக்கூடிய உண்மையான காதல் எதுவென்றால் உங்களுக்கு ஒருவர் உண்மையானவராக இருக்க வேண்டும், உங்களது புதிய பரிணாமங்களை ஏற்றுக்கொள்வதும் தான் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த பதிவு வைரலாகிறது. இதை பார்த்து பலரும் த்ரிஷா மீண்டும் காதலில் விழுந்து விட்டாரா, யாரை காதலிக்கிறார் என்றெல்லாம் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். த்ரிஷாவிற்கு பொன்னியின் செல்வன் படத்திற்கு பிறகு அதிக பட வாய்ப்புகள் குவிகின்றன. கமல்ஹாசனுடன் தக் லைஃப், அஜித் குமாருடன் விடாமுயற்சி உள்ளிட்ட படங்களில் நடிக்கிறார்.